Kana TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம், இந்த கார்டு நம்ம வீட்டில் இருக்கிறதுனால எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோ. எப்படி இந்த கார்டு வாங்கணும் அப்படின்றத பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கார்டு வாங்கினா பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 5 லட்ச ரூபாய் வரைக்கும் நம்ம ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலாம். சரிங்களா? இந்த கார்டு வாங்குறதுக்கு நம்மளுக்கு என்ன தகுதி இருக்கணும் அப்படின்னா 1,20,000 ரூபாய்க்குள்ள வருடத்தோட வருமானம் நம்மளுக்கு 1,20,000 ரூபாய்க்குள்ள இருக்கணும். சரிங்களா? வருஷத்துக்கு அந்த மாதிரி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எஸ்சியாக இருந்தாலும் எஸ்டியாக இருந்தாலும் ஓசியாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எல்லா வகுப்பினரும் பார்த்தீங்கன்னா இந்த கார்டு நம்ம அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? இந்த கார்டு வாங்குறதுக்கு நம்மளோட ரேஷன் கார்டு, நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாரோடைய ஆதார் கார்டு வேணும். நம்ம குடும்ப தலைவர் யார் இருக்காங்களோ அவங்க பார்த்தீங்கன்னா இந்த கார்டு, இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா வாங்கி ஃபில் பண்ணிட்டு நம்மளோட விஏஓ கிராம நிர்வாக அதிகாரி இருக்காங்க பார்த்தீங்களா, இல்லை மணியக்கார் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்ககிட்ட போயிட்டு ஒரு சைன் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் கலெக்டர் ஆஃபீஸ்கிட்ட போயிட்டு அந்த நம்ம அப்ளிகேஷன் கொடுத்தோம் அப்படின்னா இந்த கார்டு நம்மளுக்கு கொடுப்பாங்க. சரிங்களா? அந்த அப்ளிகேஷனுக்கு ரேஷன் கார்டு, நம்ம எல்லாரோடைய ஆதார் கார்டு, குடும்பத்தில் 4 பேர் இருக்கோம் அப்படின்னா 4 பேரோட ஆதார் கார்டு, இல்லை 2 பேர் இருக்கீங்க அப்படின்னா 2 பேரோட Aadhaar card, ration card xerox. சரிங்களா? அதை எடுத்துகிட்டு போகணும். இந்த காப்பீட்டு திட்டம் கார்டோட அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி நம்ம எடுத்துட்டு போகணும். சரிங்களா? இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா CMCHISTN இந்த வெப்சைட்ல போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நாங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கீழே ஃபஸ்ட்டு கமெண்டில் லிங்க்கு கொடுக்குறோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது ரொம்ப ஈஸி தான் ஃபார்ம் ஃபில் பண்ணுறது. நம்மளோட பேர், குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கோமோ அவங்களோட பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு மணிகாரர்கிட்ட கொடுத்தோம்னா கையெழுத்து வாங்கிட்டு எடுத்துகிட்டு போகலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கார்டு நம்மளுக்கு கையில் வந்துடுச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது என்னெல்லாம் எடுத்துகிட்டு போகணும்னா இந்த கார்டு, இந்த கார்டோட ஜெராக்ஸு, அதுக்கப்புறம் நம்மளோட ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போகணும். கூடவே பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போகணும். இந்த குடும்ப தலைவர் இதில் யார் பேர் இருக்கோ அவங்களோட ஆதார் கார்டு ஜெராக்ஸும், இல்லை நீங்கள் ஹாஸ்பிட்டலில் யாருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண போகிறீங்களோ அவங்களோட ஆதார் கார்டு ஜெராக்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போகணும். சரிங்களா? ஓட்டர் ஐடியும் கூடவே எடுத்துகிட்டு போகணும். இந்த கார்டோட பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபாய் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலாம். நம்ம இந்த முதலமைச்சர் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தோட கார்டோட பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 5 லட்ச ரூபாய் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம மருத்துவம் பார்த்துக்கலாம் நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே. சரிங்களா? இது வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா 1,20,000 ரூபாய்க்குள்ள நம்ம குடும்ப வருமானம் இருக்கணும். சரிங்களா? இது நிறைய பேர் வாங்காம இருக்கீங்க, காசு கொடுத்து நம்ம தனியார் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருப்பீங்க.
கண்டிப்பா இது ஏழை மக்களுக்கு மட்டும் இல்லாம எல்லாருக்குமே பயன்படும். சரிங்களா? நம்ம இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போறோம் அப்படின்னா ஒரு சின்னதா பார்த்துட்டு வந்துருவோம் டெய்லியும். இப்போ ஒரு பெருசா ஏதாவது நம்மளுக்கு ஒரு அறுவை சிகிச்சை ஏதாவது பண்ணணும், இல்லை சிடி ஸ்கேன் எடுக்கணும், எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னா பாதி காசாச்சும் கட்டி பார்க்க சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த கார்டு இருந்துச்சு அப்படின்னா நம்ம அந்த காசு கட்ட தேவையில்ல. நம்மளுக்கு எந்த சிகிச்சையாக இருந்தாலும் பெரிய சிகிச்சை நம்ம காசு கட்டாமே பார்த்துக்கலாம். சரிங்களா? இது நிறைய பேர் அப்ளை பண்ணாமல் இருக்கீங்க. கண்டிப்பாக இதை அப்ளை பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. இது அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வெப்சைட் சொன்னோம் இல்லைங்களா, அந்த வெப்சைட்டில் போட்டு டவுன்லோட் பண்ணி எப்படி ஃபார்ம் ஃபில் பண்ணணும் அப்படின்னு தெரியல அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் சொல்கிறேன். அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் ஒரே நாளில் இந்த கார்டு வாங்கினேன். இந்த கார்டு வாங்குறதுக்கு நம்ம எந்த விதமான செலவும் பண்ண தேவையில்ல, ஒரு ரூபாய் எங்கேயும் தரவும் தேவையில்ல. சரிங்களா? இந்த கார்டு வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி நான் மணிக்காரர்கிட்ட போயிட்டு ஒரே ஒரு சைன் வாங்கிட்டு உடனே எடுத்துன்னு போயிட்டு கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்தேன். கார்டு இருந்துச்சு அப்படின்னா உடனே நம்மளுக்கு போட்டு கொடுத்துட்றாங்க. எனக்கு நான் ஒரே நாளில் வாங்கிட்டு வந்துட்டேன். இல்லை இந்த கார்டு இல்லை, ஸ்டாக் இல்லை அப்படின்னா அவங்க என்னைக்கு வர சொல்கிறாங்களோ அன்னைக்கு போயிட்டு நம்ம இந்த கார்டு வாங்கிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு அவசரமாக தேவை இந்த கார்டு, ஹாஸ்பிட்டலில் சிகிச்சைக்காக ஒருத்தவங்க அட்மிட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உடனே வேணும் அப்படின்னா நம்ம டாக்டர்கிட்ட இருந்து ஒரு லெட்டர் எழுதி வாங்கிட்டு வரணும். இல்லை அவங்க சிகிச்சை எடுத்துட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சீட்டை எடுத்துட்டு வந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னா உடனே இந்த கார்டு கொடுப்பாங்க. சரிங்களா? தமிழ்நாடு முதலமைச்சரின் இந்த காப்பீட்டு திட்டம் கார்டு மட்டும் இல்லாம நம்ம ஆரோக்கியம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. காலேஜ் பசங்களுக்கு 1000 ரூபாய் காசு கொடுத்துட்டு இருக்காங்க. மெடிக்கல் ஷாப்பும் பார்த்தீங்கன்னா அரசால வச்சிட்டு இருக்காங்க. மக்களை தேடி மருத்துவம் அதுவும் இருக்கு. ஸ்கூல் பசங்களுக்கும் சரி, அங்கன்வாடி குழந்தைகளுக்கும் சரி பார்த்தீங்கன்னா தினமும் ஒரு முட்டையும் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு நிறைய பண்ணிட்டு இருக்கு. இதை நீங்க பயன்படுத்திக்கங்க. நானும் பயன்படுத்திட்டு இருக்கேன். இந்த கார்டு வாங்கலைன்னா கண்டிப்பா வாங்கிக்குவாங்க. தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா நிறைய பெனிஃபிட் இருக்கு. அதை போய் நம்ம அலையணுமோ, வாங்காம நிறைய பேர் விட்டுடுறீங்க. கண்டிப்பா இது ரொம்ப ஈஸியா வாங்கினேன் நான். அது மாதிரி ஒரு ஒரு திட்டமும் பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் பயன்படுத்துறதுக்காக வச்சிருக்காங்க. நிறைய பேர் அதை யூஸ் பண்ணாம இருக்கீங்க. கண்டிப்பா பயன்படுத்திக்கோங்க. நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா இந்த கார்டோட நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபா வரைக்கும் பெனிஃபிட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் மக்களுக்காக ஜாதி மதம் இல்லாம கட்சி பாகுபாடு இல்லாம பார்த்தீங்கன்னா இந்த கார்டு கொடுத்துட்டு இருக்காங்க எல்லாருக்குமே. சரிங்களா? தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த கார்டு வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இந்த கார்டு ஏற்கனவே நான் வாங்கி வச்சிருக்கேன், பயன்படுத்திட்டு இருக்கேன், எவ்வளோலாம் செலவு பண்ணியிருக்கீங்க, இந்த கார்டு வச்சு எவ்வளோ மருத்துவம் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்க என்னென்னலாம் இன்னும் தமிழ்நாடு அரசோட பெனிஃபிட் அடைஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த கார்டு இன்னும் வாங்காம யாராவது இருக்காங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசோட திட்டங்கள் இன்னும் ஏதாவது உங்களுக்கு தெரியல, அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றின வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக போடுறோம். எந்த மாதிரி பெனிஃபிட் எப்படி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எதை பற்றி தெரியணும் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ வரும். சரிங்களா? நீங்கள் இந்த கார்டு வாங்கணும் அப்படின்னா நம்ம வீடியோவோட ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லிங்க்கு கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணி இதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு எப்படி ஃபில் பண்ணுறது தெரியல அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு நான் பயன்பாடாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த கார்டு வாங்காமல் இருக்கிறவங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.